இதுதான் எங்க க்ளூ ரூம். ஏன் இங்கு இத்தனை அழுக்கு? என்ன கொடுமை! நான் ஒரு நாளும் இங்கு வாழ முடியாது. ஓ, இங்கு நிறைய கரப்பான் பூச்சி மற்றும் குப்பை உள்ளது. ஐ, மேலிருந்து ஏதோ விழுகிறது. ஐ, அது ஒரு சிக்கல். அதாவது அங்கு சிலந்திகள் உள்ளன. எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்தது. அனைத்து குப்பைகளை அகற்ற ஒரு கிளீனிங் கீ ஆர்டர் பண்ணுவோம். நான் கூரியரிலிருந்து பார்சலை எடுத்துச் செல்ல வேண்டும். இது ஏற்கனவே இங்கு இருக்கிறது. வணக்கம் மிஸ்டர் கூரியர், எனது உடன் வாருங்கள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நாங்கள் ஒரு மோசமான அறையை பெற்றோம். அதனால் என் நண்பர்களும் நானும் இப்போது எல்லாவற்றையும் சுத்தமாக்கப் போகிறோம். பொருட்களை பிரி.
நன்றி திரு கெரியர். Bye bye.
ஓ, இங்கே என்ன இருக்கிறது? இவ்வளவு பெரிய தூசி படலங்களை நான் இதுவரை காணவில்லை. நான் குழல்களை சுத்தம் செய்ய தொடங்குகிறேன். என் கையுறைகள் எனக்கு உதவும். மூட்டையில் குப்பைகளை எல்லாம் வைத்து விடுகிறேன். அருமை. எல்லா பெண்களும் அறையை சுத்தம் செய்ய உதவினார்கள். அதை தெளிவாக வைத்துக்கொள் பெண்களே. இந்த பயங்கரமான படுக்கைகளை நீக்கி சுவர்களில் உள்ள கிராஃபிட்டியை சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்து நீங்கள் ரோஸ் மற்றும் பேண்ட் கொண்டு ஆயுதம் செய்து விட்டீர்களா? அருமை. சுவர் சங்கி இக்கைப்படுத்தல்கள் மீது நாங்கள் பேசலாம். பெண்களே, எனக்கு ஒரு யோசனை. நம்ம அறையில என்ன தேவை என்று எனக்கு தெரியும். நாறு அறை உள்ள குதிர். வணக்கம், நீங்கள் உள்ளே வரலாம், அங்கே செல்லவும். பெண்களே, இந்த கூரியர் நமக்கு நாங்க கட்டுவதற்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். நாங்க கட்டுவதற்கான நாலு அறைப்பட்ட வீட்டுக்கு உங்க பெட்டிகளை திறக்குங்கள். குழு குழு சென்று வா கூரியர். உங்களுக்காக பெட்டிகளில் என்னை வைத்திருந்தார்கள் என்பதை பார்ப்போம். பெண்களே, நீங்கள் பெற்றதை காட்டுங்கள். ஓ, இவை நிறமுள்ள திட்டிகள். எவ்வளவு அற்புதம்! நாங்கள் நாங்கள் சேயாகிக்கும் அறைகளை நீங்கள் கனவு காணும் ரூம்களாக கட்டுபெயார்கள். நீங்கள் நன்றாக செய்து காண்டிருக்கிறீர்கள். நீங்கள் முன்னோடிகளா, கட்டிட வல்லுநர்களா? பெண்கள் தங்களின் அறைகளை கட்டிக்கொண்டிருக்கும் போது உங்கள் விருப்பமான வண்ணம் எது என்று கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். பச்சை, மஞ்சள், சிவப்பு அல்லது நீலம்.
தொடர்ந்து வரும்.
எனது அறையை அலங்கரித்தல் நேரம். எனக்கு மஞ்சள் நிறம் மிகவும் பிடிக்கும். எனவே உள்ளே மஞ்சள் பெயிண்ட் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறேன். ஏ, எவ்வளவு அருமையாக உள்ளது. நான் புத்தகம் நன்றாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். நான் என் மஞ்சள் கைகளால் சுவர்களை உலர்த்தப் போகிறேன். எவ்வளவு அருமையாக உள்ளது. இது எனக்கு சூரியனில் இருப்பது போல் உள்ளது.
மிகவும் சூப்பராக இருக்கிறது.
எனக்கு அழகு தோணுது. ஆ, தயாரானது. என் பெட்டியில என்ன உள்ளது? வாவ், இது பச்சை வண்ணத்துல ஒரு சிறிய தூரிகை. சுவாரம். எனக்கு என் பிடித்த பச்சை வண்ணத்தில் சுவர் தாளம் போட வேண்டும். டிக் டாக் டோ விளையாடலாம். ஹாஹா, நான் ஜெயிச்சேன். இப்போ அதை மீண்டும் விளையாடுகிறோம்.
சச்சாவே இருக்கு.
மற்றும் நான் செய்திருந்தேன்.
சிவப்பு லிப்ஸ்டிக். இதன் உதவியால் நான் சுவர்களில் அழகான சிவப்பு நெஞ்சுகளை வரைய விடுவேன். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக வந்திருக்கிறது. எனக்கு என் அறை மிகவும் பிடிக்கும். நான் என் சிவப்பான உதட்டுகளுடன் அதை முடிவில்லாமல் முத்தமிட வேண்டும்.
என் கடையை சரியான சிவப்பா பூசுறேன். சரியானது. இருக்கும். நாங்க அற்புதமான பொம்மைகளுக்கான இடத்தோடையும் ஆரம்பிக்கலாம். பந்த பாய இன்னைக்கு இருக்கிறேன்.
மூப்பு மூப்பு
பாப்பின்ஸ் ரொம்ப குளிர். அடுத்து என்ன? சரி, என் விருப்பமான பொம்மைகளை இந்த டை மீது வைக்கிறேன்.
அருகிலேயே மிருதுவான ஓட்டோமானும் காணவில்லை. அது மிகவும் நல்லது. நியான் சமிக்ஞைகளை போல வந்திருக்கிற ஒரு சிறிய லைட் கூட உபயோகத்துல இருக்கும். சூப்பர். அங்கே மியாத்த கிராமர் என்ன பண்றாரு? அது எவ்வளவு பயங்கரமா இருக்குது. வாய், நீ அவனை அமைச்சியா? ஓ, கேழ தேவை. சரிக்கு சூழட மீதம் என் புசுமி. நான் காட்டில் கண்ட இவரை கொடிகளை மேலும் தேவை என்று நினைக்கிறேன். மற்றும் இவை பச்சை காம்பு சுவரில் அழகாக இருக்கும். சரியானது. மேலும் எனக்கு சில மாலையாக வடிவமைக்கப்பட்ட பாகங்கள் உள்ளன. அவையும் பச்சையாகவே இருக்கின்றன. ஓ, நான் கற்பனை செய்ததை போல் இருந்தது. அவசரமாக என்னுடைய நாற்காலியை வீங்க வைக்க வேண்டும். எளிதல்ல. சார், திகிரம் மிருதுவானது. புத்தகங்களையும் வச்சிருக்கிற ஒரு மேசைக்கும் தேவையாகிறது. ஓ, எவ்வளவு அழகான மலர்கள்! அவை என்னுடைய அறையை மட்டுமே அலங்கரிக்கும். விளையாட்டுகளுக்கான நேரம். வாவ், இந்த சிறிய யோடா என்னிடம் வந்துள்ளதா? வாவ், நீ மிக குளிர்ச்சியாக இருக்கிறாய். இன்னும் சில பொம்மைகளை சேர்த்து கனவுகளின் அறை தயார். தினமும் இங்கே பச்சை வேணாம். மியா, இது உன்னுடைய பொம்மை. நான் அறையை மஞ்சள் பொம்மையால் மட்டுமே அலங்கரிக்க வேண்டும். தரையில் இருந்து தொடங்குவோம். இங்கே இன்னும் அதிகமான மணல் வைப்போம். கொல்லை மரத்தில் ஒரு மாலை.
ஆம், ஒரு தலைவம் ஃபுடலாடுக்காம்.
பார்க்கக்கூடியதற்காக நன்றி.
அடடா, நான் என்ன கண்டுபிடித்தேன் என்று உங்களுக்கு தெரியாது. இது சுவருக்காக. அழகாய் சிப்பிகள், மீன்கள். ஓ, தோனி ஒரு சிறந்த கட்டிலாக இருக்கும். வேறு வேறு பொம்மைகளுக்கு போதுமான பெட்ரூம் மேசைகள் இல்லை. அதை இலவசமாக வைப்போம்.
இங்கிரி மெரி
சைகன் பிரேக்லைகள் அங்கே ஒரு பணி தேங்காய் மரத்தை சேர்க்கலாம். சைகன் பண் ஒரு ஸ்பீக்கர் மற்றும் ஒரு விசிறி.
இந்த குழந்தைகளை பாருங்கள். அவங்க மினியன்ஸ். அவங்க எனக்கு மிகச் சகோதர மக்கள். எவ்வளவு அழகான இடம். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. பிபிய பயமுறுத்துவோமா? பிபி, ஏன் அங்ககிட்டே தர மீது உட்கார்ந்தே எதுவுமே பண்ணாம இல்லே?
அடடே, அது எளிதானதல்ல.
நான் இன்று இப்படி ஒழுங்குபடுத்த துவங்குகிறேன்.
பாவங்கள் அற்புதமாக தெரியும்.
சுவர்களில் இங்கே நாங்கள் இதய வடிவில் ஒரு தலையணையை மற்றும் அதன் மேலே காதல் எனும் வாசகத்தை கட்டியிட்டு விடுவோம். ஏனெனில் அது உலகில் எல்லாமையும் வெல்லும். மேலும் என் போன்ற சிவப்பு உதடுகளின் வடிவில் ஒரு பெண்ணையும். நான் சுவர்களில் சில அழகிய வண்ணமயமான மணிவிளக்குகளை கட்ட வேண்டும்.
சிவப்பு தூணை தூக்குவது நலிவடையலாம்.
தயாரிப்பு கிழக்கி தேங்காய். ஆ, மிகவும் அழகான.
அழகு.
அட, அது ஒரு கரடி. அது ஒரு பெரியதானதும் அழகானதும் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு தொப்பி போடலாமா கரடி சையா? இன்னும் சில தலையணைகளை விடுவோம். எனக்கு ஒரு மேக்கப் டேபிள் தேவை. என்கிட்ட நிறைய இருக்கிறது. ஆசையில் உட்கார ஒரு குஷன். அப்படிப்பட்ட அழகை எளிதாக பராமரிக்க முடியாது. என் காதணிகள் உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது? எனக்கு உண்மையிலே அவை மிகவும் பிடிக்கும். சரி, அருமை. நீங்கள் எந்த அறையை அதிகமாக விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள். எனக்கு மிகவும் பிடிச்ச மென்மையான காட்சசு. வாவ், யார் என்னை பார்ப்பதற்காக வந்தார்கள்? ஒரு சின்ன ஆமை. நீ மிக கியூட்டா இருக்கிறாய். உன்னை ஷார்லி என்று அழைக்கிறேன். நீ இந்த சூப்பர் வேகமான கார் ஓட போகிறாய். சூப்பர் கை. வாவ், பிபியிட ஒரு பார் இருக்கு. என்கிட்டவும் லோக்கி என்ற இனிய நண்பன் இருக்கிறார். இது என் காட்சி அழகான நம்பிக்கையான நண்பன். இப்போ இந்த அழகியை சிறந்த ஆடைகளில் ஆழ்த்துவோம். இந்த அழகான கூடையில பாருங்கள். லோக்கி நானும் சேர்ந்தா ரொம்ப அழகாக இருக்கே. ஆமா இல்லையா? வாவ், எல்லாருக்கும் பசில் தயாராக உள்ளதா? எனக்கு அதுவும் வேண்டும். நான் ஒரு கிளி பெற போகிறேன். அதை சிக்கி என்று அழைக்க விரும்புகிறேன். நீ என் கிளி சிக்கிதான் இனி. நான் உன்னை காதலிக்கிறேன். நீங்க என் தொடங்கிய வாழ போறீங்க. வாவ், முட்டையுடைய போறது என் நம்பிக்கையான நண்பரே.
தியடோர் இதிலிருந்து மீண்டு வருவான். ஐயோ, இது என் மிக விருப்பமான பல்லி. அவன் மிகவும் அழகானவன் மற்றும் மஞ்சள் நிறத்தை மிகவும் விரும்புகிறான்.
கொண்டிருக்கிறது.
ஆமாம், உடனே.
நான் பொம்மைகளுடன் விளையாடிக் கொண்டே உணவை தின்றதை முழுமையாக மறந்துவிட்டேன். எனக்கு சுவையான ஒன்றை ஆர்டர் செய்ய வேண்டும். இதை இதை மற்றும் இதை எடுத்துக்கொள்.
இப்போது நாங்கள் குரியன் சந்தித்து எங்கள் இனிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஹலோ, இது என்னுடைய ஆர்டர் தானா? அழைச்சா, இப்போது நான் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன். இதோ.
ஆம், இவை சிவகம் உண்மையானவை. கவலைப்படாதீர்கள். Bye bye courier. இப்போது நாங்கள் சில இனிமைகள் சாப்பிட போறோம். பெண்களே, நான் சாப்பிட பல இனிமைகள் ஆர்டர் செய்தேன். ஏய், எனது டேப் எங்கு எடுத்துச் சென்றது? என் ஃப்ரிட்ஜ் மஞ்சளானது நல்லதே, இல்லையெனில் அதையும் எடுத்துச் செல்லக்கூடும். இங்கு என்ன இருக்கிறது? மதிய உணவுக்கு பின் தூங்குவது மிகவும் நல்லது. ஆனால் ஒரு மோகனமான சுவை பலபறை மட்டும் என்னை எழுப்ப முடியும். எலி, எனக்கு இந்த ஸ்கிடில்ஸ் உடனடியாக வேண்டும். உடலில் பச்சை உணவின் சமநிலையை நிரப்ப வேண்டும். எனக்கு இந்த சுவையான் கிடைச்சது. நான் இப்போ அதை சின்ன போறேன். ருசியா இருக்குது. உங்களை எலி என்ன ஏடிஎஸ்ல என்கிறார்? அரே ஜூசி டிராப். யாராவது ஜூசி டிராப் என்று சொன்னாரா? அவை எனது பிடித்த மிட்டாய்கள். எலி, தயவு செய்து அவற்றை எனக்கு கொடு. சரி, தயவு செய்து. நன்றி. ஹூரே, இறுதியாக எனது பிடித்த இனிப்பு.
ருசியாக இருக்கிறது. நான் மேலும் சுவிட்சர் ப்ரோப்பு ஜெல் சேர்க்கவும் வேண்டாம்.
நன்றி எல்லி, நீ நீங்களே சிறந்தவர். எப்போது எனக்கு சாப்பிட ஏதாவது தருவார்களோ? இங்கே இருக்கிறது. வாவ், அது கோகா கோலா சுவை. அதை திறந்து யாராவது அதை எடுத்துக்கொள்வதற்கு முன்னர் குடிக்க வேண்டும். நான் கேட்டேனா? செல்வதோ என் பிரியமான கோகா கோலாவின் தேநீரின் சிடுக்கு. எல்லி, நான் எடுத்து மறுகிறேன். இது இவ்வளவு சுவையாக இருக்கிறது.
அதுதான், நான் இனி பகிர மாட்டேன். இங்கே என்ன மீதிக்கப்பட்டிருக்கிறது?
ஓ, இங்கே இன்னும் எம்என் எம்ஸ்கள் இருக்கின்றன. எவ்வளவு அருமையானது. ஓ இல்லை, எதுவும் மீதம் இல்லையா? ஒரே ஒரு மிட்டாய் மட்டும். சாப் சமாளிக்கலாம். அவர்கள் அதை எடுத்துச் செல்லவில்லை. சுவையாக. ஆனாலும் நான் இன்னும் கூடுதலாக சாப்பிட விரும்புகிறேன். எல்லோரும் நன்றாக உணவுண்டு திருப்தியாக இருக்கின்றனர். நாங்கள் தொடர தயாராக உள்ளோம். வாவ், என்ன ஒரு அற்புதமான விளையாட்டு. ஹே, போன் தடைபட தொடங்கியது. ஆல், வேறேதாவது செய்ய வேண்டும். சரி, எனக்கு கேள்வி உள்ளது. இப்போது அதை என் அறைக்கு கொண்டு சென்று நான் நாள் முழுவதும் என் வீடியோக்களை பார்க்க முடியும். ஓ, இதென்ன அற்புதமான கருத்து. சிறப்பானது. மொட்டைமா ஜெனரலி படம் பார்க்க கிரெடிட் மாதிரி. ஓஃப், எதுக்கோ நான் சலிக்க ஆரம்பித்து விட்டேன். அங்கே அவன் என்ன செய்கிறான்?
வாவ், எலிக்கு ஒரு அழியா.
ஓ, குளிர்ச்சி. எலலி, நானும் உங்களோட விளையாடலாமா? உங்களுக்கு உடன் இருக்க நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நாம் சேர்ந்து விளையாடுவோம். எனக்கு ரெண்டு ரிமோட் உள்ளன. ஒன்னு உங்களுக்கு, ஒன்னு எனக்கு. வாவ், நீ உண்மையான எதிரி. வாவ், அந்த பெண்கள் அங்கே என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஏதாவது விளையாடுகிறார்களா? பிபி, கண்டுபிடிப்போம். விரைவாக வெளியே போய்விடு, இல்லனா எனக்கு எல்லா பருவமும் விடுபோகும்.
கல்யாணங்கள், நான் உங்களோட விளையாட்டு கான்சோல் விளையாடலாமா? மன்னிக்கவும், ஆனால் எங்களிடம் இரண்டு ஜாய்ஸ்டிக்குகள் மட்டுமே உள்ளன. நாங்கள் விளையாட உங்களை அழைத்துக் கொண்டிருக்க மாட்டோம். மேலும் அவர்களை காதலிகள் என்றும் சொல்வார்களா? சரி சரி, எங்களை மியாவுடன் மட்டும் வெறுமனே அமர்ந்து இருப்போம். என்ன செய்யலாம்? ஓ, அது சரி. எனக்கு ஒரு அருமையான எண்ணம் ஒன்று வந்தது. மியா, நான் நமக்காக ஒரு அருமையான விளையாட்டை ஆர்டர் செய்தேன். இப்போது கூரியர் வந்து எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவார். இதோ அவர் வந்துவிட்டார். நீங்கள் எல்லாவற்றையும் இங்கே வைக்கலாம். நன்றி. இதை காண்பது. நீங்க என் கூட விளையாடுவீங்களா? ஆமாம், எனக்கு நடனம் பிடிக்கும். பிறகு அரங்கத்தில் ஒளியேற்ற விடுவோம். ஆனால் ஒரு குலாலான யோசனை எனக்கு வந்தது. இசையை இன்னும் இசைக்க வழியாயிருக்கும். எனக்கு சக்தி வாய்ந்த ஸ்பீக்கர்கள் உள்ளது. நடனம் ஆடுவோம்.
ஜேன், பாரேன், இப்போ அவங்களுக்கு ஒரு அருமையான கன்சோல் இருக்கு. பெண்களே, உங்களோட நான் விளையாடலாமா? நீங்க என்ன கேள்வி?
நாங்கள் உங்களுக்கு ஒரு நாட்டியம் வழங்கலாம். நீங்களோ உங்க பொம்மையை வழங்கினால் நல்லது. அதனால நாமும் விரைவில் மாறுவோம். சரி ஃபீடி, நாம் போய் விளையாடலாம். எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது. நான் ஒரு சிவப்பு கேக் செய்வதற்கு விரும்புகிறேன். இத்திக் செய்ய நான் ஒரு சிவப்பு வண்ண பூச்சை தேவை. கேக்கில் சில சொட்டுகள் விட்டால் அது சிவப்பாகும். இப்போது கொஞ்சம் கிரீமை சேர்ப்போம். என்ன நடக்கிறது? ஓ இல்லை, நான் அதிகமாக பிசறி விட்டேன். நான் கிரீமால் மூடப்பட்டு விட்டேன். அங்கே ஆடை மீறவில்லை என்றால் சிறப்பாக இருக்கும். பிபி அங்கே கேக் செய்கிறாளா? நான் அவளுக்கு உதவ வேண்டும். நான் மஞ்சள் கேக் வண்ணம் சேர்க்கலாம் என நினைக்கிறேன். இவர்களுக்கு கவலை இல்லை. முதல் முறையாக கிரீமை சேர்க்கவும். அருமை. அழகானது. கிரீமை பூசலாம். இன்னொன்னு அடுக்கு நிறம் சேர்க்கலாம்.
அவனை நிறுத்த முடியாது.
பூர்ணமானது. இப்பொழுது மேலும் கிரீமை சேர்ப்போம். அவள் கவனிக்க கூடாது.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
மியா, என்னுடன் சேர்ந்து கேக் செய்வதற்கு உதவ விரும்புகிறாயா? நான் மிகவும் விரும்புவேன். முதலில் மேல் கிரீமை போற்றி அதை மிருதுவாக கேக் முழுவதும் சமமாக போட்டுவிடு. நான் ஒரு பூவினை வரையலாம். என்ன அழகு! தயார்.
ஆமா. அப்ப மேல் மற்றொரு அடுக்கு வச்சு தொடங்க. எப்பது ரெண்டு துளிகள் பச்சை நிறமூச்சு தயார்.
ஜேன், ஐங்கு மட்டும் ஏன் உட்கார்ந்திருக்கிறாய்? போனா கேக் செய்யலாம்.
என்ன ஒரு கேக்?
நான் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கேன். நான் அதை சாதிப்பேன்.
பிபிக்காக பிசின் கேக். மேலும் கிரீம் சேர்த்து எல்லாவற்றையும் சமமாய் செய்யுங்கள். ஆமாம், மேலே ஒரு கேக் வைத்து பிசின் நிறத்தை சொரிக. அப்படி.
எஸ்ரவி வானவில் கேக் பெற்றோம். அப்போது இதை முழுக்க கிரீம் போட்டு பூசி பிபி எங்கள் கேக் எப்படி இருக்கிறது என்று ஆச்சரியப்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முன், பிபி வருவதற்கு முன் நாங்கள் செயல்களை சமமாக்கி விடுவோம். அவளுக்கு இது நிச்சயமாக பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். தியார். எப்பொழுது நான் அவர்த்தையும் ஸ்கிட்டில்ஸ் மிட்டாய்களால் அலங்கரிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் சொந்த நிறம் இருப்பதால் நாங்கள் மேலே ஒரு அழகான வானவில் உருவாக்குகிறோம். வாவ், இது எவ்வளவு அழகா இருக்குது! இந்த கேக் சாப்பிட்டு விடணும் போல் இருக்குது. ஆனா முதல்ல நான் பிபியிட ஒரு துண்டு எடுக்கணும். என்னை பத்தி தானே பேசுறீங்க? வாவ், நீங்க கேக் பண்ணலையா? எவ்வளவு இனிமை! நான் இப்பயே ஒரு துண்டு வெட்ட போறேன்.
மெதுவாக, அப்படியே.
ஓ பெண்களே, நீங்கள் அதை வானவில் வடிவில் செய்தீர்களா? எவ்வளவு அழகாக இருக்கிறது! எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கிறது. நம் அனைவரும் சேர்ந்து சாப்பிடலாம். உம், இது அழகாகவும் சுவாதிஷ்டமாகவும் இருக்கிறது.
என்னது?
நீங்கள் மிகவும் நல்ல பெண்கள். உங்களுக்கு கேக் மிகச் சுவையாக இருக்கிறது.